என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவே இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நாளைய தினம் உன்னை தேடி வரக்கூடிய இரண்டு நபர்களின் அடையாளத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். அந்த இரண்டு பேரும் ஆண்கள் என்பதனை உனக்கு சொல்லிவிடவும், இவர்களோடு சேர்ந்து வரக்கூடிய இன்னொரு நபர் யார் என்பதனையும் நான் உனக்கு தெளிவுபட உணர்த்திவிட வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த இரண்டு பேரும் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு நாளை வருவார்கள். ஆனால் மூன்றாவதாக நான் சொல்லக்கூடிய நபர், நான் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நீ நாளைய தினம் செய்தாயானால் நிச்சயமாக அவர் உனக்கு நல்லது செய்ய வருவார். இந்த மூன்று ஆண்களும் நாளை உன் இல்லத்தில் ஒரு சேர ஒன்று போல நிற்க முடியாது. இரண்டு பேர் தனியாகவும் அந்த ஒருவர் மட்டும் தனியாகவும் உன் இல்லத்திற்குள் வர வேண்டியது கட்டாயம். என் பிள்ளையே, என்ன நடக்கிறது என்று நீ யோசிக்கிறாயா? அப்படி எந்த விஷயம் நமக்கு நடக்கப் போகிறது என்று நினைக்கிறாயா? என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளுக்கு எப்பொழுதும் இந்த தாயை அன்பு உனக்கு உறுதியாக துணை நிற்கும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் இருந்து நடத்துவது போல உனக்காக நான் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதையுமே தொலைக்காமல் உனக்கானவற்றை எல்லாம் நீ விட்டுவிடாமல் சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுவிட இப்பொழுதே உன் மனதை தயார்படுத்திக்கொள். என் குழந்தையே, யாரெல்லாம் உனக்கு துணையாக வருகிறார்கள், யாரெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் உடனிருந்து உன்னை காப்பாற்றுகிறார்கள், எந்த நிலை என்னவாக மாறி இருக்கிறது என்று நினைத்து நினைத்து நீ கலங்கியது எல்லாம் போதும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நபர்களை எல்லாம் நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இவர்களை எல்லாம் யாரென்று உனக்கு நான் உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உனக்காக எல்லாவற்றையும் நான் சொல்லித்தரும் பொழுது, என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் நீ இருக்க வேண்டும். எதையுமே நீ விட்டு விடாமல் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும். நமக்கு சில உதவிகளை செய்துவிட இங்கு பலர் தயாராக இருக்கும் பொழுது அந்த உதவிகளை நாம் என்னவென்று பெற்றுக்கொள்ளவும் தயங்காமல் நிற்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வம் உனக்கு துணை நிற்கும் பொழுது, இந்த தெய்வம் உனக்கு துணையாக வருகின்ற பொழுது, என் பிள்ளை இதையெல்லாம் யோசித்து நீ வருந்துவதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களைக் கண்டு என் பிள்ளை பேரானந்தம் அடைய வேண்டும். உன்னை எந்த நேரத்திலும் நான் தேடி வருவேன். உன்னை எந்த நேரத்திலும் நான் நல்லபடியாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நொடிப்பொழுதும் உனக்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு மாற்றி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு அப்படியே உருவாக்கி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் தொலைத்தும் எதை எதையும் நினைத்தும் ஏக்கம் கொண்டு கலங்கியது எல்லாமும் போதும். உன்னை எந்த எல்லைக்கு கொண்டு செல்ல நினைத்தார்கள் தெரியுமா இந்த மனிதர்கள்? உன்னை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்த துடித்தார்கள் தெரியுமா இந்த மனிதர்கள்? மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையுமே அதிகப்படுத்த இவர்கள் எண்ணியிருந்தார்கள். எந்த இடத்திலும் உனக்கு நிம்மதி என்ற ஒன்றே வரக்கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருந்தார்கள். உனக்கான கவனம் எப்பொழுதுமே உன்னை மீட்டெடுப்பதில் இந்த தாயிடம் இருக்கின்றது. என்னை தவிர வேறு யாரும் உனக்கு எந்த நல்லதையும் ஒருபோதும் செய்துவிடப் போவது கிடையாது என்பதுதானே உண்மை. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எல்லா விஷயங்களையும் சற்று தெளிவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றிலும் நல்ல புரிதல் கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. 3 பேர் உன்னை தேடி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒருவர் உன் இல்லத்திற்கு வருவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை நான் சொல்லிவிடப் போகிறேன் என்று சொன்னதும் என் பிள்ளைக்கு, பல பிள்ளைகளுக்கு என்ன தோன்றியது தெரியுமா? அம்மா சட்டென்று சொல்வதை சொல்லிவிட்டால் நான் செய்வதைச் செய்து அவர்களை வரவழைக்கப் போகின்றேன். நீயோ தேவையில்லாமல் வளவளவென்று பேசிக்கொண்டிருக்கிறாய் என்று என் குழந்தை சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய உணர்வுகளையும் என்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறது. உனக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய பொறுமையை அவ்வளவு அதிகமாக சோதிக்கிறது. உன்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்று நினைக்கின்றபடிதான் நீயும் ஒவ்வொன்றையும் யோசித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையை, நாம் எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை கடக்கும் பொழுது பொறுமை என்பது மிக மிக அவசியம். அம்மா ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறாள் என்றால் அந்த விஷயத்தை நாம் உன்னிப்பாக கவனித்துவிட்டு அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் அடுத்ததை நாம் என்னவென்று யோசிக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நான் உறுதியோடு உத்திரவாதத்தோடு சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நீ ஒவ்வொன்றையும் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டுமல்லவா? அந்த இடத்தில் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக யோசிக்க வேண்டுமல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் நீ எல்லா நிலைகளையும் தெளிவுபட உணர்ந்து உனக்கு விரும்பியதையெல்லாம் விரும்பியபடி கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு நான் சொல்லிக் கொடுத்தது, நல்ல வாழ்க்கை உனக்கு நான் என்னவென்று சொல்லிக் கொடுப்பது, இனி நடக்கும் எல்லா நன்மைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். புரிதல் இல்லாமல் இந்த வாழ்க்கையை நாம் கைவிட்டது போதும். இனிமேல் புரிதலோடு நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு மனப்புரிதல் என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் இந்த வராகி, நான் உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் மிகப்பெரிய புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய வெற்றி உனக்கு எப்பொழுதும் சர்வ நிச்சயமாக கிடைத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எல்லா நிலைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வருகின்ற பொழுது என் பிள்ளை அந்த இடத்தில் நீ எதையெல்லாம் உணர்கிறாயோ அதையெல்லாமுமே நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அம்மாவின் விருப்பம். மற்றவர்கள் சொல்வதை நாம் அப்படியே கேட்க வேண்டும் என்றோ அதை அப்படியே செயல்படுத்த வேண்டும் என்றோ அவசியம் கிடையாது. ஆனால் அவர்கள் சொல்வது என்னவென்று சற்று செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் என்னவாக மாறுகிறது இந்த வாழ்க்கையில் என்பதை சற்று உன்னிப்பாக நாம் என்னவென்று உற்று நோக்கி பார்க்கத்தான் வேண்டும். எல்லாவற்றிலும் உன்னை தேடும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் இழக்காமல், உனக்கென கிடைக்கும் விஷயங்களில் நீ எதையும் தொலைக்காமல் உன்னை நீ உனக்காக எப்பொழுதும் அழகாக உருவாக்க தொடங்க வேண்டும். தெய்வத்தின் பார்வையில் எல்லா பிள்ளைகளும் ஒன்றுதான். ஆனால் அதில் நல்ல பிள்ளைகள் வார்த்தைகளை கேட்டு நடந்து கொள்வார்கள். தீய பிள்ளைகள் தவறான பாதையில் எவ்வளவுதான் தெய்வம் சொன்னாலும் அதை கேட்காமல் தவறான பாதையை தேர்ந்தெடுத்து பயணிப்பார்கள். தெய்வத்தின் அன்பு நமக்கு என்ன சொல்கிறது என்பதனை இவர்களால் ஒருபொழுதும் புரிந்து கொள்ள முடியாது. தெய்வத்தின் அன்பு இவர்களுக்கு எதை நடத்தும் என்பதனை ஒரு நாளும் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னவாகும் என்று நீ நினைத்து இனிமேலும் பதறிக்கொண்டிருப்பதை எல்லாம் விட இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று கேட்டுக்கொள்ள தயாராக இரு. உன்னை நான் எப்பொழுதும் போல நல்லபடியாக ஆசீர்வதிக்க தயாராக இருக்கின்றேன்.
எப்பொழுதும் நல்லபடியாக உனக்கு நல்ல மாற்றங்களை தந்துவிட நான் தயாராக இருக்கின்றேன். இப்பொழுது போல எப்பொழுதும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் உன்னால் கடந்து வர முடியும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி உன்னால் நல்லபடியாக வாழ முடியும். இதை எல்லாவற்றையும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை சரிவர புரிய வைத்து உன்னை நல்லபடியாக நம்பிக்கையோடு நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. கஷ்டத்தை தொடர்ந்து நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று எண்ணி நீ கலங்காதி. இந்த துன்பங்களை எல்லாம் தொடர்ந்து இந்த வாழ்க்கை நமக்கு தருகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ விரும்பியது போல எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நீ மீட்டெடுக்கும் எல்லா பிரச்சனைகளும் இத்தனை காலமும் உனக்கு கொடுத்த வேதனைகளில் இருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்துவிடும். உனக்கு கொடுத்த துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை கரை சேர்த்து விடும். ஏனென்றால் வரக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியல் செவ்வாய் கிழமையினுடைய விடியல். அப்படியானால் செவ்வாய்க்கிழமை என்ற உடனேயே கந்தன் நம் நினைவிற்கு வந்து விடுகிறார். ஆக ஒருவர் கந்தன், இதை நான் உனக்கு சொல்லவில்லை. ஆனால் சாதாரணமாகவே கந்தன் வருவது என்பது நீயும் அறிந்த உண்மை, நானும் அறிந்த உண்மை. கந்தனை ஒருவராக எடுத்துக்கொள். அடுத்ததாக நான் சொன்ன அந்த இரண்டு பேர் நாளைய தினம் பிரதோஷத்தினுடைய விடியல். ஆக நந்தி தேவர் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். நந்தி தேவர் தான் நான் சொன்னது போல 4 கால்களை உடையவர் அல்லவா? அதனால் தான் இவரின் காலில் இப்படி ஒரு அடையாளம் இருக்கிறது என்று சொல்லியிருந்தேன். நந்தி தேவர் வருகிறார் என்றால் நந்தி தேவரினுடைய அருளோடு உன் வாழ்க்கையில் சிவனின் அன்பு கிடைக்கும். நந்தி தேவரை பிரதோஷத்தில் வணங்குவது எதற்காக? நாம் அவரிடத்தில் ஒன்றை கேட்கும் பொழுது அவர் நமக்காக சிவபெருமானிடத்தில் சிபாரிசு செய்து நம் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பார் என்பதனால் தானே. அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரிவர தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வராகி உனக்கு எதையெல்லாம் உணர்த்த எண்ணுகிறேனோ அது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது தானே. அப்படியானால் நாளைய தினம் நந்தி தேவரும் சிவபெருமானும் உன் இல்லத்திற்கு வருவது உறுதி. இவர்களோடு சேர்ந்து கந்தனும் உன் இல்லத்திற்கு வருவது உறுதி. அடுத்ததாக நாளைய தினம் உன் வீட்டிற்கு வரக்கூடிய ஒருவர், இவரை வரவழைக்க நீ ஏற்ற வேண்டியது ஒரு தீபம். அது என்ன தீபம் தெரியுமா? பரணி தீபம். பரணி யமதர்மனுக்கு மிகவும் பிடித்த நட்சத்திரம் அல்லவா? அதாவது திருகார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் பரணி தீபமும் திருகார்த்திகை தீபத்திற்கு அடுத்த நாள் பஞ்சாந்திர தீபமும் ஏற்றுகின்ற பொழுது என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அதாவது நம் முன்னோர்கள் அல்லது நம் இல்லத்தில் யாராயினும் சரி, பிறப்பு என்பது போல இறப்பு இங்கு எல்லோருக்கும் உறுதியானதுதான். அந்த இறப்பானது நிகழும் பொழுது அதன் பிறகு நாம் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் நாம் நிம்மதியாக நாம் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் யமதர்மனால் நமக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் கிடைக்கக்கூடாது. நாம் செல்கின்ற பாதையில் எந்த வேதனைகளும் நமக்கு இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை, அதாவது நிம்மதியான ஒரு நிலை, அமைதியான ஒரு மோட்சம் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த நாளில் தீபம் ஏற்றி அவரை வழிபடும் பொழுது, இந்த நாளில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீ மனதார நினைக்கும் பொழுது நிச்சயமாக எல்லாமுமே உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லாத ஒரு நிலையாக உனக்கு மாறும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றிலும் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். உன்னை தேடி தேடி உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். எல்லா நிலையையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலங்களை எல்லாம் உனக்கு எப்பொழுதுமே நான் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. உனக்கான நேரம் நல்ல நேரமாக மாறும் பொழுது உன் கண் முன்னால் இது போன்ற நல்ல விஷயங்கள் தெய்வத்தின் அருளை கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கும் பேரதிர்ஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க தொடங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னாலும் நாம் எதிர்வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் யோசித்து கலங்கிக் கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிட வேண்டும். இனி நமக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொண்டு வந்து தருகிறதோ அதையெல்லாமும் நாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக நம்முடையதாக பெற வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் உனக்கு என்னவெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்கிறாயா?
நான் உன் தாயானவள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்ற அவசியம் என்ன இருக்கிறது? ஆனால் இதை எப்பொழுதுமே நான் உனக்கு சொல்லிவிட முன் நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்கிறேன் என்பதில் என்ன அவசியம் இருக்க வேண்டும்? என் பிள்ளை உன் மீது நான் கொண்ட அக்கறை அல்லவா? என் பிள்ளையின் மீது நான் கொண்ட அன்பு அல்லவா? என் பிள்ளைக்கு இது கிடைக்க வேண்டும் என்று நான் யோசிக்கின்ற விதம் அல்லவா? எந்த ஒரு தாயாக இருந்தாலும் அதைத்தானே செய்திருப்பார்கள். அதுபோலத்தான் உன் தாயானவள் நானும் உனக்காக இதனை செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்று நீ யோசிக்கும் நேரங்களில் எல்லாம் உனக்கு எல்லா நிலைகளையும் நான் இதுதான் உன் வாழ்க்கை என்று உனக்கு உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதுதான் உனக்கான சந்தோஷம் என்று ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். எதையும் இழக்காதே, மீண்டும் கிடைக்காது என்றும் இழந்துவிட்ட ஒரு விஷயத்தை மீண்டும் பெறுவது என்பது முடியாத காரியம். அப்படியே அதை பெற வேண்டும் என்றால் பல முயற்சிகளை நீ செய்திருக்க வேண்டும் என்றும் அம்மா உனக்கு ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கவனமாக நாம் எல்லாவற்றிலும் நமக்கு வேண்டியதை வேண்டியபடி உறுதியோடு பெற்றுக்கொள்ள நேரும் இந்த காலங்களில் எல்லா நிலைகளையும் நாம் ஆசைப்பட்டது போல நாம் மாற்ற வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லை, புரிதலில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக எப்பொழுது எதிர்கொள்கிறாயோ இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை எப்பொழுது நீ ஏற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுது உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நிச்சயமாக உன்னால் கணித்து விட முடியும். அந்த நேரம் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்வதை நிச்சயமாக உன்னால் சட்டென்று உணர முடியும். அப்படியானால் நான் சொன்ன இந்த மூன்று ஆண்களும் அவரோடு சேர்ந்து வருகின்ற யமதர்மனையும் நீ யாரென்று அடையாளம் கண்டு கொண்டாயல்லவா? ஒருவர் கந்தன் என்பது நீ நன்கு அறிந்ததனால் ஆரம்பத்தில் இரண்டு பேரும் அவர்களோடு வருகின்ற யமதர்மனையும் உனக்கு நான் சொல்லியிருந்தேன். என் பிள்ளையே, எதுவென்றாலும் சரி, நமக்கு நம் வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்த்தும் பொழுது அந்த இடத்தில் நின்று நீ உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நீ விரும்பியதை சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நாளைய தினம் இத்தனை தெய்வங்கள் உன்னை தேடி வர தயாராக இருக்கும் பொழுது இந்த இடத்தில் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ எந்த நிலையையும் விட்டு விடாதே என்றுதான் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ விடியலில் கண் விழிக்கும் பொழுது எல்லாவற்றையும் விட்டு விடலாம். சிவபெருமானினுடைய நாமத்தை மட்டும் நீ சொன்னால் போதும். சிவனின் நாமத்தை என் பிள்ளை நீ உச்சரித்து விட்டால் போதும். பிரதோஷ நேரத்தில் நந்தியினுடைய ஆசிகளும் உனக்கு கிடைத்துவிடும். அதுபோல இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற பல மாற்றங்களும் நீ ஆசைப்படுகின்ற பல நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் நமக்கு வேண்டியதை எல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல நீயும் உனக்கான விருப்பங்களை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள தயங்காது முன்னே வா. வராகி உன்னை காப்பாற்றுவாள். எந்த நல்லது உனக்கு நடப்பதாக இருந்தாலும் ஓடோடி வந்து முன்னின்று உனக்கு அதனை எடுத்துச் சொல்வாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த தயக்கமும் இனி தேவையில்லை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.